அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பில் இந்தியா மௌரியருக்கு பின்னர் அப்படிங்கிற லெசன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கண்வ அரசனான சுசர்மன் யாரால் கொல்லப்பட்டார்? கண்வ அரசனான சுசர்மன் யாரால் கொல்லப்பட்டார்? ஆன்சர் சிமுகா அப்படிங்கிறவரால் கொல்லப்பட்டார். சாதவாகன வம்சத்தை நிறுவியவர் யார்? சாதவாகன வம்சத்தை நிறுவியவர் ஆன்சர் சிமுகா அப்படிங்கிறவர் தான் சாதவாகன வம்சத்தை தோற்றுவித்தவர். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? தென்னிந்தியாவில் சாதவாகனர்கள் ஆட்சி நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் இருந்துச்சு. சாதன சாதவாக வாகன வம்சத்தை தோற்றுவித்த சிமுகா இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். சிமுகா இவரை தொடர்ந்து இவருடைய சகோதரர் கிருஷ்ணா அரசராக பொறுப்பேற்றார். இதில் சரியான கூற்று அப்படின்னா எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஸோ அனைத்தும் சரியானது. கீழ்கண்ட யாருடைய காலத்தில் சாதவாகன அரசு பேரரசாக மாறிச்சு? ஆன்சர் கிருஷ்ணா மற்றும் சதர்கனி. கௌதமபுத்திர சதர்கனி சதகர்ணி இவங்க ரெண்டு பேருடைய காலத்திலையுமே அது பேரரசாக மாறிச்சு. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? வடமேற்கில் ராஜஸ்தான் முதல் தென்கிழக்கு ஆந்திரா வரை எல்லை பரவி இருந்தது சாதவாகன அரசுக்கு. ஸோ அப்போ இது சரிதான். மேற்கில் குஜராத்திலிருந்து கிழக்கு கலிங்கம் வரையிலும் சாதவாகன பேரரசு பரவி இருந்துச்சுங்கிறாங்க. அப்போ இதுவும் சரிதான். தனது பேராதிக்க நிலையின் அடையாளமாக சதகர்ணி நான்கு அஸ்வமேத யாகங்களை நடத்தினாருங்கிறாங்க. ஸோ இது தவறு. அஸ்வமேத யாகம் நடத்தினாரு நான்கு அப்படிங்கிற நம்பர் வந்து தவறாக இருக்குது இந்த இடத்துல. சாதவாகன அரச குடும்பத்தின் மாபெரும் மன்னர் கௌதமபுத்திர சதகர்ணி அப்படிங்கிறவர் தான். ஸோ அப்போ இது சரி. அப்போ ஆப்ஷன் சி மட்டும் தவறாக இருக்குது. கௌதமபுத்திர பாலஸ்ரீயால் வெளியிடப்பட்ட நாசிக் மெய்கீர்த்தியில் கௌதமபுத்திர சதகர்ணி யாரை வெற்றி கொண்டார் என கூறப்பட்டுள்ளது? ஆன்சர் சாகர்கள், யவனர்கள், பகலவர் அப்படிங்கிற பார்த்தியர், கிரேக்கர்கள் எல்லாம் அவர் ஜெயிச்சிருக்கார். ஸோ அனைவரும். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? சாதவாகன பேரரசு மகாராஷ்டிரா, வடக்கு கொங்கன், பெரார், குஜராத், கத்தியவார், மாலவம் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியதாக இருந்துச்சு. கப்பலின் வடிவம் பொறிக்கப்பட்டுள்ள வசிஷ்டபுத்திர ஸ்ரீ புலமாயி நாணயங்கள் ஆந்திரர்கள் கடல் சார்ந்த நடவடிக்கைகளில் பெற்றிருந்த திறன்களையும் அவர்களது கப்பற்படை வலிமைகளையும் உணர்த்துதுங்கிறாங்க. ஸோ ஆந்திர புத்திரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களை. ஓகேங்களா? ஆந்திரர்கள் அப்படிங்கிறத ஆந்திர புத்திரர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். போகர் கல்வெட்டானது தென்கிழக்கு ஆசிய பகுதிகளில் அரசு உருவாக்கத்தில் தென்னிந்தியா வகித்த முக்கிய பங்கை பற்றி சொல்லுது. அப்போ இது எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஓகேங்களா?
கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? சாதவாகன அரசர் ஹாலா ஒரு சிறந்த சமஸ்கிருத அறிஞராக விளங்கியிருக்காரு. கிமு இரண்டாம் நூற்றாண்டில் தக்கான பகுதியில் காந்தாரா மொழிப்பள்ளியை சார்ந்த சமஸ்கிருதம் செழித்தோங்கியது. பிராகிருத மொழியில் எழுநூறு பாடல்களை கொண்ட சட்டசாய் சப்தசதின்னு சொல்லப்படுறது. இந்த நூலை எழுதியதன் மூலம் அரசர் காலா புகழ் பெற்றிருந்தார் அப்படிங்கிறாங்க. அப்போ இதுவும் அனைத்தும் சரியாக தான் இருக்குது. அரசர் ஹாலா வந்து சட்டசாய் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். எழுநூறு பாடல்கள் அதில் இருக்குது, அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், திருப்பியும் கூற்று தான். சாதவாகனர்கள் அமராவதியில் பௌத்த சூஃபிகளை கட்டினாங்கங்கிறாங்க. அப்போ இது கட்டியிருக்காங்க. வியட்நாமில் உள்ள ஓக்கியோ என்னும் தொல்லியல் ஆய்விடத்தில் கண்டறியப்பட்ட புத்தரின் நின்ற கோணத்திலான வெண்கல சிலையானது அமராவதி பானையை ஒத்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இது கரெக்டாக இருக்குது. பிற்காலத்தைச் சேர்ந்த சாதவாகன அரசர்கள் நான்கு பாய்மரங்களை கொண்ட கப்பல்களின் சின்னம் பொறிக்கப்பட்ட ஈய அல்லது செப்பு நாணயங்களை வெளியிட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இது தப்பாக இருக்குது. தாய்லாந்தில் நாக்கான் பதோம் என்ற இடத்துல கல்லாலான முத்திரை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதுவும் அதே வடிவத்தில் அமைஞ்சிருக்கு. காந்தாரம், மதுரா, அமராவதி, புத்தகயா, சாஞ்சி, பாகுத் ஆகிய இடங்களில் கலைகளுக்கும் அற்புதமான கட்டடங்களுக்கும் பெயர் பெற்றதாக இருக்குது. இப்போ இந்த கூற்று சரிதான். ஆப்ஷன் பி மட்டும் தப்பாக இருக்குது. மதுரா சிற்ப கலை பள்ளி பௌத்த சமண வேத மத கடவுள்களின் பிம்பங்களையும் முழு உருவ சிலைகளையும் வடிச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ இதுவும் சரியாக தான் இருக்குது. உலக புகழ்பெற்ற புத்தரின் ஆள் உயர சிற்பங்கள் பாமியான் பள்ளத்தாக்கில் உள்ள மலைகளில் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த இடம் தற்போது எந்த நாட்டில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்கானிஸ்தான். மௌரிய பேரரசின் கடைசி அரசர் மௌரிய பேரரசின் கடைசி அரசர் புருகத்ரா. ஓகேங்களா? புருகத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. புருகத்ரா டேஷ் என்னும் இடத்தில் தனது தளபதியால் கொல்லப்பட்டார். புஷ்யமித்ர சுங்கரால் கொல்லப்பட்டவர் தான் புருகத்ரா. சுங்க வம்சத்தை நிறுவியவர் புஷ்யமித்ர சுங்கர். புஷ்யமித்ர சுங்கர். சுங்க வம்சத்தோட கடைசி அரசர் தேவபூதி. சுங்க வம்சத்தோட கடைசி அரசர் தேவபூதி. புஷ்யமித்ர சுங்கருக்கு பின் அரச பதவியேற்ற அவருடைய மகன் யாருன்னா அக்னிமித்ரர். காளிதாசர் இயற்றிய மாளவிகாக்னி மித்ர நாடகத்தோட கதாநாயகன் அக்னிமித்ரர். அக்னிமித்ரரின் மகன் வசுமித்ரர் கிரேக்கர்களை சிந்து நதிக்கரையில் வெற்றி கொண்டதாக கூறும் நூல் மாளவிகாக்னி மித்ரா. மாளவிகாக்னி மித்ரா. சமஸ்கிருத மொழியின் இரண்டாவது இலக்கண அறிஞரான பதஞ்சலியை புஷ்யமித்ரர் ஆதரித்தார். அடுத்து கலிங்க அரசர் காரவேலர் சுங்க அரசர்களின் சமகாலத்தவராக இருந்திருக்காங்க. கலிங்க அரசர் காரவேலர் சுங்க அரசர்களின் சமகாலத்தவராக இருந்திருக்காங்க. காரவேலர் பற்றிய செய்திகள் ஹதிகும்பா கல்வெட்டில் இருக்குது. காரவேலர் பற்றிய செய்திகள் ஹதிகும்பா கல்வெட்டில் இருக்குது.
குஷான பேரரசர்களின் மாபெரும் பேரரசர் கனிஷ்கர். குஷான பேரரசர்களின் மாபெரும் பேரரசர் கனிஷ்கர் கிபி எழுபத்தெட்டாம் அந்த ஆண்டில். கனிஷ்கர் பௌத்த துறவியான அஸ்வகோஷர் என்பவரின் போதனைகளால் பௌத்தத்தை தழுவினார். கனிஷ்கர் பௌத்த துறவியான அஸ்வகோஷர் என்பவரின் போதனைகளால் பௌத்தத்தை தழுவினார். கனிஷ்கர் மகாயான பௌத்தத்தை ஆதரிப்பவர். கனிஷ்கர் மகாயான பௌத்தத்தை ஆதரிக்கிறவராக இருந்திருக்காரு. கனிஷ்கர் பௌத்த மதத்தை அரச மதமாக மாற்றினார். கனிஷ்கர் நான்காவது பௌத்த மாநாட்டை ஸ்ரீநகருக்கு அருகே உள்ள குந்தலவனத்தில் கூட்டினார். அஸ்வகோசர் புத்த சரிதம் என்னும் முதல் சமஸ்கிருத நாடகத்தின் போற்றப்படும் ஆசிரியர். அஸ்வகோசர் தான் புத்த சரிதம் அப்படிங்கிற முதல் சமஸ்கிருத நாடகத்தோட போற்றப்படுற ஒரு ஆசிரியராக இருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் புக் பேக் நம்ம எப்போதும் போல் பார்க்குறது கிடையாது. ஸோ புக் பேக்கு நீங்கள் சேர்த்து படிக்கணும்னா இந்த புக்ஸை வாங்கி படிங்க. ஸோ நம்ம வந்து அதை சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த லெசனில் உங்களை வந்து சந்திக்கிறோம். ஓகேவா? அடுத்த லெசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்தர்களை பற்றி தெரிஞ்சிக்க போகிறோம். கிட்டத்தட்ட குப்தர்களை பற்றி நம்ம எத்தனை வினாக்கள் இருக்குது அப்படின்னா ஒரு தொண்ணூறு வினாக்கள் வந்து குப்தர்களை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. நாளைக்கு பார்க்கலாம்.